வணக்கம் மக்களே. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினோட செயலாளரா மாற்றம் செய்யப்பட்டு இருக்க pradeep yadav பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். udhayanithi stalin தயாரிப்பாளர், நடிகர் இப்படின்னு சினிமா துறையில வலம் வந்துட்டு இருந்தாரு. நான்லாம் அரசியலுக்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தவரு பின்னாடி திமுக நிகழ்ச்சிகள்ல தீவிரமா கலந்துக்க ஆரம்பிச்சாரு. தொடர்ந்து சட்டமன்ற தேர்தல், அதுக்கு முன்னாடி மக்களவை தேர்தல் இப்படின்னு தீவிரமா பிரச்சாரம் பண்ணாரு. இதனால திமுக கட்சியினர் தொண்டர்களிடையே செல்வாக்கும் பெற்றாரு உதயநிதி. சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி தொகுதிகளில் போட்டியிட்டு எம்எல்ஏவா ஆனாரு. அடுத்து கட்சியினர் வச்ச கோரிக்கைக்கு செவிசாய்த்து அமைச்சராகவும் நியமனம் செய்யப்பட்டாரு உதயநிதி. அதைத் தொடர்ந்து இப்போ துணை முதல்வராகவும் நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. இது பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் அமைப்பு பதவி கிடையாது. அரசியல் அமைப்பு பதவி அப்படின்னா ஆளுநரால பதவி பிரமாணம் செய்து வைக்கப்படுவாங்க. ஆனா இந்த பதவிக்கு எந்தவித பதவி பிரமாணமும் தேவை கிடையாது. ஒரு அறிவிப்பு மட்டுமே போதுமானது. ஏற்கனவே விளையாட்டுத்துறை அமைச்சரா உதயநிதி இருந்துட்டு வந்தாரு. இப்போ துணை முதல்வராகவும் ஆயிட்டாரு. வாரிசு அரசியல் திமுக இருக்குன்னு அதிமுக, பாஜக போன்ற எதிர்க்கட்சிகள் விமர்சனம், கண்டனம், எதிர்ப்புன்னு தெரிவிச்சிட்டு வராங்க. ஆனா இதுக்கு திமுக சைட்ல இருந்து எந்த விதமான எதிர்ப்பும் வரல. இப்போ துணை முதல்வரா உதயநிதியை போட்டிருக்காங்க அப்படின்னா அடுத்து உதயநிதியை முதல்வராகத்தான் ப்ரமோட் பண்ணுவாங்க. இதுல எந்த விதமான மாற்றமும் இருக்காது. இதனால திமுக எந்த பிரச்சனையும் இருக்கிற மாதிரியும் தெரியல. இப்போ துணை முதல்வரான உதயநிதிக்கு செயலாளரா pradeep yadav IAS அவர்களை நியமனம் செஞ்சிருக்காங்க. இவரு உயர் கல்வித்துறை செயலாளரா பணியாற்றி வந்தாரு. கூடுதல் தலைமை செயலாளர் ரேங்க்ல இவர் இருந்துட்டு இருந்தாரு. உயர் கல்வித்துறை அமைச்சரா இருந்த பொன்முடி மாற்றம் செய்யப்பட்டு கோவி செழியன் புதிய அமைச்சரா நியமிக்கப்பட்ட போது இந்த மாற்றம் ஏற்படலாம் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில pradeep yadav இப்போ துணை முதல்வரோட செயலாளரா நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. 1992 தமிழ்நாடு IAS பேட்சை சேர்ந்தவர் pradeep yadav. இவர் உத்தரப்பிரதேச மாநிலத்தை பூர்வீகமா கொண்டவர். திண்டுக்கல்ல பயிற்சி ஆட்சியாளரா தன்னோட வாழ்க்கைய தமிழகத்துல தொடங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் ஆற்காடு மாவட்ட துணை ஆட்சியரா பணியாற்றிருக்காரு. அதை தொடர்ந்து வருவாய்த்துறை, தொழில்துறை, கிராமப்புற மேலாண்மை, சமூக நீதி, மனிதவள மேம்பாடு, நிதி, நில வருவாய் மேலாண்மை இந்த மாதிரியான துறைகளின் துணை செயலாளரா பணியாற்றியிருக்காரு. இவர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில பள்ளி கல்வித்துறை செயலாளரா பதவியேற்று 5 முதல் 8ஆம் வகுப்புக்கு பொது தேர்வு நடத்தப்படும் அப்படின்ற அறிவிப்பு வெளியிட்டாரு. இதனால அப்போ பெரும் சர்ச்சைக்கும் உள்ளானாரு. அதே போல பள்ளி கல்வித்துறை தொடர்பான வழக்குல பிரதீப் யாதவுக்கு சிறை தண்டனையும் கிடைச்சது. அதோட 1000 ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் கைத்தறித்துறை முதன்மை செயலாளரா மாற்றம் செய்யப்பட்டாரு. அதோட மின்சாரத்துறை நிர்வாக இயக்குனராகவும் பணியாற்றி இருந்தாரு. மேலும் பாத்தீங்கன்னா மெட்ரோ ரயில், நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை செயலாளராகவும் இருந்தாரு. இந்த நிலையில இப்போ முதலமைச்சர் ஸ்டாலினோட உத்தரவின்படி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோட தனி செயலாளரா நியமனம் செய்யப்பட்டிருக்காரு pradeep yadav. இந்த மாதிரி சுவாரஸ்யமான அரசியல் தகவல் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.